உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரம், அதாவது நட்சத்திரம் ரோகிணியில் பிறந்த உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக அதே சமயத்தில் தெளிவாகவே பார்க்கலாம். ரோகிணி அப்படிங்கிறது அதாவது இளமையாக காட்சியளிக்கக்கூடிய, எவ்வளவுதான் குடும்பத்தில் வறுமை இருந்தாலும் பெருமையாக காட்சியளிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த ரோகிணி அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. இளம் வயதிலேயே களம் காணக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய, அல்லது இளம் வயதிலேயே வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை வெகுமானமாக கொடுக்கக்கூடிய, 20 வருஷம் படித்து 25 வருஷம் படித்து அடுத்து வரக்கூடிய 10-15 வருஷம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு 30 வயசுலேருந்து 40-45க்குள்ள மினிமம், அதாவது குறைந்தது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சம்பாதிக்கிறதுக்காக, செல்வத்தை சேர்ப்பதற்காக 20 வருஷம் படிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் தன்னுடைய சுய புக்தியை கல்வி அறிவு அப்படிங்கிறத விட பொது அறிவு மூலமாக புது வாழ்க்கையை அமைக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த ரோகிணிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு அடங்கி வாழ்வதை விட அடுத்தவர்களை அடக்கி வாழக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த ரோகிணிக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பெத்த தாயாக இருந்தாலும் அல்லது குருவாக இருந்தாலும் அல்லது வேறு வகையான பெரியோர்களாக இருந்தாலும் அவங்கள மனசளவில் மதிக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு என்ன மனசில் படுதோ அதைத்தான் செய்து காட்டக்கூடிய பக்குவம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு குடும்பத்தில் ரோகிணியில் ஒரு பொண்ணு பிறந்தாங்கன்னு வைங்களே, அந்த பொண்ணு திருமணம் ஆனதுக்கப்புறம் அவருக்கு வரக்கூடிய கணவர் எவ்வளவுதான் அறிவாளியாக இருந்தாலும் ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் ரோகிணியில் பிறந்த இந்த பெண்ணுக்கு கூஜாவாகத்தான் இருந்துகிட்டு இருப்பார். அந்த குடும்பத்தை சரியான வகையில் வழிநடத்தக்கூடிய தகுதியும் இந்த ரோகிணியில் பிறந்த பெண்ணுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது நட்சத்திர அம்சம். இந்த மாதிரியெல்லாம் சிறப்புகள் பெற்ற ரோகிணியில் பிறந்த உங்களுக்கு வழிபாடு அப்படிங்கிறது வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத பிராபலம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா தகுதிக்கு மேலே உங்களுக்கு சோதனைகள், அதாவது சொல்ல முடியாத சோதனைகள், வெல்ல முடியாத வேதனைகள் இருந்தால் கூட அந்த மாதிரி உள்ளவங்க பிரம்மா சம்மந்தப்பட்ட பிரம்ம தேவனை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் அர்ச்சனை மூலமாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட உங்களுக்கு அதற்பெரிய இந்த வழிபாடு மூலமாக பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிறத விட கர்ஜனையோடு வளம் பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. பிரம்ம தேவனை எந்த நேரத்தில் அல்லது எந்த காலத்தில் வழிபாடு வச்சுக்கலாம், அல்லது எந்த கிழமை எந்த நாட்களில் வழிபாடு வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே எந்த தெய்வமாக இருந்தாலும் சொந்த கஷ்டங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணுவதற்கு நேரம் காலம் பார்க்க வேண்டியதில்லை. இருந்தாலும் ரோகிணியில் பிறந்த நீங்கள் இந்த பிரம்ம தேவனை வழிபாடு வச்சுக்கிறது, பிரம்மாவை வழிபாடு வச்சுக்கிறது, பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், கெட்ட நேரம்னு பல்வேறு விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து அதிகாலையில் 4 மணி என்று சொல்லக்கூடிய 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம் இருக்கு இல்லையா? அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பிரம்மாவை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரபஞ்சங்களை சந்திக்கக்கூடிய, யாரெல்லாம் உங்களை பார்த்து கேவலமாக நினைச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்க எல்லோருமே உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அச்சாரமான வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த பிரம்ம வழிபாடு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த பிரம்ம தேவனுடைய வழிபாடு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சுக்கிறது. அஷ்டமியாக இருந்தாலும், நவமியாக இருந்தாலும், அமாவாசையாக இருந்தாலும், ஆகாத நாளாக இருந்தால் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரபஞ்சங்களை நீங்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது நட்சத்திர சாஸ்திர உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.